ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நான் எங்கள் அம்மாவுக்கு நிறைய சாப்பிட வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அது என்னென்னு அம்மாட்ட போய் கேட்கலாம். நிறைய அம்மா வாய் ஒரு மாதிரி இருக்குது, என்னமாச்சும் வாங்கிட்டு வா, கடத்தெருவு போனேன்னு ஏதாவது வாங்கிட்டு வான்னு சொல்லி சொன்னாங்க. அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி முறுக்கு, கொஞ்சம் ஜிலேபி, கொஞ்சம் ஆப்பிள், ஒரு கிலோ ஆப்பிள், அந்த மாதிரி மாம்பழம், செந்தூர் மாம்பழம், அப்புறம் நேந்திரம் பழம், அப்புறம் ரஸ்தாளி பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கிறேன். அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுக்குறேன். அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். சரியா? பாருங்க, இது வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம். இது வந்து இது இதுன்னு ரஸ்தாளி பழம். இது வந்து ஆப்பிள். ஆப்பிள் ஆரஞ்சு அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுக்கலாம். அம்மா என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். ஏம்மா என்ன பண்ணுற?
கலக்கிறேன்.
அம்மா கலைக்கு ஏதாச்சும் கெட்டு போயிரு போகுது. அந்த பழம் இந்த பழம். இந்தா உனக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்துக்கிறேன் பாரு.
ஆப்பிள், பழம், முறுக்கு, அப்புறம் என்ன வச்சுக்கிறேன்?
அப்புறம் அப்புறம் அப்புறம்
ஆரஞ்சு.
அப்புறம் ஆரஞ்செல்லாம் இல்லை, நல்லா பாரு.
உள்ளே என்ன கிடக்குது? ஆரஞ்சு, மாம்பழமா?
மாம்பழம் உனக்கு பிடிக்கும், செந்தூர் மாம்பழம் ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஹார்லிக்ஸ் குடிக்கிறியா?
ஆ.
இந்தா உனக்கு பிடிக்கும்னு முள்ளு முறுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் கை முறுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் ஜிலேபி உனக்கு பிடிக்கும்னு சொல்லி ஜிலேபி ஒரு 1/4 கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாய் வீட்டில் இருக்க என்னமோ மாதிரி இருக்குல்ல, பிடி
இனிப்பு எதுக்கு வாங்கிட்டு வந்த?
சாப்பிடு. அதை எடுத்து பிரித்து சாப்பிடு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு சொல்லு. இது காய்க்கலாம், முள்ளு முறுக்கு காய்க்கலாம், இது காய்க்கலாம்.
ஆ, ஜிலேபி கால் கிலோவா?
ஆமாம், ஜிலேபி காய்க்கலாம். வாய் என்னமோ போல இருக்குன்னு சொன்னேன்ல, அதான் இனிப்பும் காரமும் சேர்த்து மிக்சர் வாங்கிட்டு வரலாமான்னு பார்த்தேன். மிக்சர் வாங்கிட்டு வரலாமான்னு பார்த்தேன். இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்து சாப்பிட்டு பார்த்து வாங்கிட்டு வந்தேன். அந்த பையன் சொல்கிறான், சாப்பிட்டே நீ 1/4 கிலோ காலி பண்ணிடுவீங்களாட்டுருக்குது அப்படின்னு சொல்கிறான். 1/4 கிலோலாம் காலி பண்ண மாட்டேன், அந்தளவுக்கு ஒர்த்தான ஆள் நான் இல்லை.
ம்.
வாங்கிட்டு போய் எதாவது நான் நமக்கு நமக்குன்னு இருந்தேன்னா நான் திட்டு வாங்கணும் தம்பி அப்படின்னா, சாப்பிட்டு பாருங்கக்கா அப்படின்னு சொன்னான். சரி ஹார்லிக்ஸ் தொட்டுக்கோ. முறுக்கு நான் மொறு மொறுனுக்கு கொடுன்னு சொல்லி நான் ஒன்று சாப்பிட்டு பார்த்து வதக்கு வதக்குன்னு இருந்துச்சு. நல்லா முருகலானது கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு இருந்தேன். சூடாக இருக்கிறது போட்டு கொடுத்தேன் கொடுன்னா, அப்புறம் இது மத்தியானம் தாங்க்கா போட்டது அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தான். சரி இந்தா இது ஆப்பிள்
எங்க?
உனக்கு பிடிக்கும் ரஸ்தாளி பழம் வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கா முறுக்கு? நீ சொன்ன கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன், அண்ணா நகரில் வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
நல்லா இருக்கா என்ன சொன்னதானே? அதை எடுத்து முறுக்கு எடுத்து தொட்டுக்கோ.
நல்லா இருக்கு.
அதை எடுத்து தின்னு, காப்பி எடுத்து குடி, ஆறி போயிடும்.
ஜிலேபி ஜீரோவோட வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இனிப்பு என்னதுக்கு சர்க்கரைன்னு சொன்னால் பயமாக இருக்குது எனக்கு.
சர்க்கரை இல்லைம்மா, சர்க்கரை அளவை விட ஒரு 20 பாயிண்ட்டோ 30 பாயிண்ட் வச்சுருக்குன்னு சொன்னாங்க.
அவ்வளோ இல்லை, 55 தான் இருக்குது.
ஆ ஆ
சர்க்கரை அதுக்கு மேலே போனால் தான் சர்க்கரைன்னு சொன்னான்.
55 கரெக்டாக தானே இருக்குது. அதுக்கு மேலே போனால் போகக்கூடாது. நம்ம வேணால் சாப்பாடு டிஃபன் நைட்டுக்கு டிஃபன் இது பண்ணிக்கலாம். மத்தியானம் காலையத்துக்கு ஏதாவது டிஃபன் மாதிரி பண்ணிக்கலாம். சாப்பாடு ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்ற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ மாவு இருக்குது, தோசை விட்டா
என்ன தோசை?
மணி 6:30 7 மணி ஆக போகுது.
போய் சாமிக்கு விளக்கு போடு.
இதான் போகிறேன், போய் சாமி போய் விளக்கு போடுறேன். அடுத்தது அதுக்கு தான் போகிறேன். உனக்கு சரி காப்பி வச்சு கொடுத்துட்டு சரி அப்பா வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன், லேட் ஆயிடுச்சு. அப்பா பார்த்து அப்பா கூட 5 நிமிஷம் பேசிகிட்டு இருந்தேன், ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு இருந்தேன், லேட் ஆயிடுச்சு. அப்புறம் இங்கே வந்து சத்தம் போடுவேன்னு சொல்லி போட்டு நான் இருப்பா நான் வரேன்டா, காப்பி பால் வாங்கிட்டு வந்து காப்பி வச்சு கொடுமான்னுச்சு அப்பா. நான் அது கூட வச்சு தரல, இருப்பா அம்மா சத்தம் போடு நான் போகிறேன், அப்புறமா நாளைக்கு வந்து வச்சு தரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பசிக்குதான்னு கேட்டேன். ஆமாம்மா காப்பி வாங்கிட்டு பால் வாங்கிட்டு வந்து காப்பி வச்சு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. பாவை விட்டு போட்டு வந்துட்டேன்.
அந்த பொம்பளை வரும், பொம்பளை வரும்ல டீ டைமுக்கு.
வரும் இருந்தாலும் என்கிட்ட கேட்டுச்சுல்ல, நான் செய்யாமல் வந்துட்டேன்ல. சரி சரி நீ அதை காப்பி குடிச்சிட்டு அதெல்லாம் சாப்பிடு, அதுக்குள்ளே நான் போய் சாமி கும்பிட்டு எதாவது சாப்பாடு செய்கிறேன் நைட்டுக்கு.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அம்மாவுக்கு ஆசை ஆசையாக முறுக்கு, முள்ளு முறுக்கு, கை முறுக்கு, முள்ளு முறுக்கு, அப்புறம் ஜிலேபி, அப்புறம் இதெல்லாம் வாங்கி கொடுத்தா அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்லிக்ஸ் ஆற்றி கொடுத்தேன். நான் எதுக்காக இந்த வீடியோ பதிவு போடுறேன்னா, நம்ம வாழ்கிறது கொஞ்ச நாள் தான், அடுத்த நொடி சொந்தம் இல்லாத வாழ்க்கையை நம்மளோட அப்பா அம்மாவை நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது என்ன, எங்கள் அம்மா கூட நான் எதுக்கு நான் எனக்கு வீவர்ஸ்க்காகவோ இல்லை காசு சம்பாதிக்கணுங்கிறதுக்காகவோ சத்தியமாக வெள்ளிக்கிழமை மாதிரி சத்தியமாக நான் அதுக்காக சொல்லலை. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு 4-5 பேர்கிட்டயாவது இந்த வீடியோ போய் சேரும். அவங்க எல்லார்ட்டையும் நான் கெஞ்சி கெதறி கேட்டுக்கிறேன், எல்லோரும் அவங்களோட அப்பா அம்மாவை பத்திரமா சந்தோஷமாக நிம்மதியாக பார்த்துக்குங்க. செத்ததுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிட்றத விடவே உயிரோடு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு வாய் சோறு, வயிறார சோறு, அவங்க கேட்குற சாப்பாடு, அவங்க கேட்குற தீனி வாங்கி கொடுத்தோம்னா அவங்க நம்மளை ஆசீர்வதிப்பாங்களாமா. செத்து போனதுக்கப்புறம் அப்பா அம்மா இல்லையே இல்லையே நீ போயிட்டே போயிட்டேன்னு சொல்லி அழுகிறதை விடவே இருக்கும்போது அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கணுமா. அதை தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம ஃபாலோவர்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர், நான் ரொம்ப இது மாதிரி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. என்னோடய மனசில் இருக்கிற ஆதங்கத்தை தான் சொல்கிறேன். எல்லோரும் அவங்களோட அப்பா அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்குங்க, சரிங்களா? நான் பார்த்துக்கிறேன், என்னோடய கடமையை நான் கரெக்டாக செய்கிறேன்.
நீங்களும் அதே மாதிரி நல்லபடியாக பார்த்துக்குங்க. எதுக்காக நான் இந்த வீடியோ உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, நீங்களும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட பிள்ளைங்க பசங்க வந்து உங்களை பார்த்துக்குவாங்க. உங்களோட பொண்ணும் பையனும் வந்து நம்ம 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 எப்படி நம்ம நடந்துக்கிறோமோ, நம்மளோட அப்பா அம்மா கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதே மாதிரி தான் உங்களோட பொண்ணோ பையனோ வந்து உங்களை நம்ம பார்த்துக்குவாங்க. நீங்கள் அவங்கள பார்த்துக்காம உதாசீனப்படுத்தி வயசாயிடுச்சுன்னு சொல்லி ஓரமாக உட்கார வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் இருந்தீங்கன்னா அவங்க நாம் பெற்றவங்களும் நம்மளை அதே மாதிரி தான் வைப்பாங்க. நம்ம முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். நான் அதுக்காக என் பையன் என்னை பார்ப்பான், என் மருமக என்னை பார்ப்பா, என் பேரம்பேத்தி என்னை பார்ப்பாங்கிறதுக்காக நான் செய்யலை. நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம அப்பா அம்மா நம்மளை பொத்தி பொத்தி எப்படியெல்லாம் வளர்த்திருப்பாங்க. அவங்க வயசானதுக்கப்புறம் அவங்கள குளிக்க வைக்கணும், ரொம்ப முடியலைன்னா குளிக்க வைக்கணும், எல்லா வேலையுமே செய்யணும். பாத்ரூம் டாய்லெட் கூட எடுத்து எடுத்து க்ளீன் பண்ணணும். ஒன்றுக்கு போக முடியலன்னா நம்ம தான் பிடிச்சி வாங்கி ஊற்றணும். பாத்ரூம் போக முடியலன்னா நம்ம தான் வாங்கி கழுவி ஊற்றணும், நம்ம தான் எல்லாம் எடுத்து ஊற்றணும். அந்த மாதிரி சடைஞ்சிக்காதீங்க. நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்மளுக்கு அப்படி தானே ஆய்மல்லெல்லாம் வலிச்சிருப்பாங்க. இந்த வீடியோ பதிவு சத்தியமாக கடவுளுக்கு பொதுவாக சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை பொதுவாக சொல்கிறேன், உங்களோட அப்பா அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்குங்க. இந்த அனாதாசிரமத்தை கொண்டு வர்றது, தெருவில் கொண்டு வர்றது, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க பண்ணாதீங்க. அதெல்லாம் நமக்கு பாவம். நம்ம தெரிஞ்சும் தெரியாமல் சேர்த்து வைக்கிற பாவம் அதெல்லாம். புண்ணியத்தை தேடுங்க. வாழும்போதே சொர்க்கத்தில் நம்ம அவங்க இருக்கும்போது நம்ம கூட இருக்கிற கொஞ்ச நாள் சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி அவங்கள பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த பதிவை நான் உங்க கூட நான் ஷேர் பண்ணது ரொம்ப சந்தோஷப்படுறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.